இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேடையில் இருக்கும் பெரியவர்கள், நண்பர்கள், சில பேரெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மூன்றாம் பிறையோட ஷூட்டிங்க்கு நான் வந்து போயிருந்தேன் பெங்களூரில். அப்போ பாலச்சந்தரோட அவள் ஒரு தொடர்கதை கன்னடாவில் நான் நடிச்சிட்ருக்கேன். அப்போது போய் தூரத்தில் நின்று அந்த ஷூட்டிங்கை பார்க்கும்போது தியாகு எப்படி அந்த ஷூட்டிங்கை எவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாரு, அந்த ஆர்டிஸ்ட்டை எல்லாம் பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிறது இன்னும் எனக்கு க்ரீன் இன் my memories. இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் ஒரே மேடையில் இருக்கும்போது அந்த நினைவுகள்லாம் எனக்கு வருது. மிகவும் சந்தோஷமான ஒரு காலை நேரம் இது. நிறைய திறமைசாலிகள், திறமையை மட்டும் இல்லை உலகத்தையும் மதிக்கிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க உங்க மனசுக்கு தெரியும் நான் யாரை பற்றி சொல்றேன்றது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒருத்தராக பேரை சொல்ல விரும்பல. முதல்ல கண்ணனை பற்றி சில விஷயம் பேசிட்டு அதுக்கப்புறமா படத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் மெட்ராஸ் டாக்கீஸோட ஒரு செல்ல பிள்ளை அப்படின்னா கண்ணன் தான். ஸோ இன்னைக்கு நான் வந்து மெட்ராஸ் டாக்கீஸோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் இங்கே வந்திருக்கேன். நட்சத்திரா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன்.
Yes ma'am.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தொகுப்பாளர் நீங்கள். ரொம்ப அழகாக பேசுவீங்க, தமிழும் அழகாக பேசுவீங்க. உங்கள் குரலோட அந்த ஆதிக்கமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகா பண்ணுவீங்க. ஆனால் கண்ணன் நீங்கள் உங்களோட கம்பேர் பண்ணியிருந்தாருன்னா நீங்கள் வேஸ்ட். அவ்வளோ நல்லா பண்ணுவார் கண்ணன், அவ்வளோ டேலண்டட் பர்சன். எங்க கம்பெனியில என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் கண்ணன் தான் ஸ்கிரிப்ட் பண்ணுவாரு, அதை தொகுத்து வழங்குறதும் கண்ணன் தான் பண்ணுவாரு. ஸ்கிரிப்டை யார்ட்டையாவது கொடுத்துட்டு மிலிந்துக்கு தெரியும், அதுக்கப்புறம் அவங்க சரியா பண்ணலன்னா இவரே வந்து அந்த ஜோக்கை கரெக்டா சொல்லிடுவாரு. ஸோ கண்ணனுக்கு இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல் சைடு இருக்கு. அவங்களோட ஒய்ஃப்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கொஞ்சம் பொறாமை கூட, இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருந்தால் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ன்றது தெரியும். சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா அந்த முகம் இங்க ஒர்க் பண்றவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. I think எல்லாரும் directors, producers, director, actors, director அப்படின்லாம் சொன்னாங்க. But Kannan sense of humour is so so amazing. ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்ல ஆசைப்படுறேன். நாங்கள் வந்து கல்லிடக்குறிச்சியில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது ஸ்கிரிப்ட் நான் தான் எழுதியிருந்தேன். அந்த சீனை வந்து ரம்யாங்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர் மறந்துட்டாங்க. ஸோ எப்படி சுஹாசினி மேடம்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு சொல்லி கண்ணன் கேட்டோடனே, இந்த சினிமாவில் இருக்கிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி வச்சிரு, அது மேலே வந்து ஒரு பேப்பர் வெயிட்டை வச்சு ஃபேன் அந்த பக்கமாக திருப்பி வச்சுட்டு இந்த சீனை நான் மறந்து வச்சுட்டேன், அதனால என் வாழ்க்கையை நான் முடிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதிட்டு நீ ஓடி போயிடு. ஸோ இது ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது சீனை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சீரியஸான ஒரு சுச்சுவேஷனை ஃபுல் காமெடியாக்கி சிரிக்க வச்சு எங்களை பற்றி எங்களோட ஷூட்டிங்ல எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் பார்த்துக்குவாரு Kannan. You're really really amazing. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன். நீங்க வந்து ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் அப்படிங்கிறாங்க, ஆக்டர்ஸ் டைரக்டர் அப்படிங்கிறாங்க, மியூசிக் டைரக்டர்ஸ் டைரக்டர்ன்றாங்க, லிரிக் ரைட்டர்ஸ் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விட நீங்க கண்ணனுக்கு பிடிச்ச டைரக்டரா இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. உங்களுக்கு பிடிச்ச ஒரு டைரக்டரா இருக்கணும். எங்கள்கிட்ட எல்லாம் ரொம்ப நல்லா நடந்துக்குவீங்க, ஆர்டிஸ்ட்டை ரொம்ப நல்லா நடந்துக்குவீங்க. உங்ககிட்டயும் நீங்க ரொம்ப நல்லா நடந்துக்கணும். உங்க உள்ள இருக்கிற அந்த ஆசைகள், உங்களுடைய சில எண்ணங்கள், உங்களுடைய கோல்ஸ் எல்லாத்தையும் நீங்க வந்து நிறைவேற்றிக்கணும். அதுதான் முக்கியம். மற்றவங்களை பத்தி கவலைப்படக்கூடாது. மற்றவங்களை பத்தி கவலைப்படுறவர் வந்து பெரிய படைப்பாளியாக முடியாது. தன்னை பத்தி, தன்னுடைய உத்வேகம், தன்னுடைய ஆசைகள், தன்னுடைய எண்ணங்களை வந்து தைரியமா பிரதிபலிக்கிறவர் தான் படைப்பாளி, கலைஞன். ஸோ இது வரைக்கும் நீங்க எங்களுக்கெல்லாம் நல்லவரா இருந்துட்டீங்க, இனிமே கண்ணனுக்கு நல்லவரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நான் வந்து என்னுடைய வாழ்க்கையோட 25 வருஷங்கள், 26 வருஷங்களை கமல் கூட கழிச்சிருக்கேன். அடுத்த 30 வருஷங்களை மணிரத்னத்தோட கழிச்சிருக்கேன். அவங்களுக்கு கிடைத்த வெற்றி எல்லாம் சாதாரணமா ரொம்ப சுலபமா கிடைக்கவே இல்லை. நிறைய வலிகள், நிறைய வேதனைகள், நிறைய தோல்விகள். ஒரு ஒரு தரமும் கமலோட ஒரு ஒரு படமும் ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு 24 25 வயசு தான் இருக்கும். ஆனா எத்தனை விதமான குற்றச்சாட்டுகள் அது அவர் மேல கமர்ஷியல் சினிமால இருந்து மற்றவர்கள்ட்ட இருந்து வந்தது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கும் அவர் வந்து விஸ்வரூபத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் தனக்குள்ள இருக்கிற தன்னுடைய எண்ணத்தை அவர் வந்து அதை முன்ன நிறுத்தினாரு. மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான். அதே 30 வருஷம் நான் அதையே பார்த்துட்டு இருக்கேன். எந்த மாதிரி படத்தை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்ச படத்தை தான் நான் எடுப்பேன், மற்றவர்களுக்கு அதை பிடிக்க வைப்பேன் அப்படிங்கிற அந்த ஆசை அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்ததுனால்தான் என் வயசே சொல்லிட்டேன், 56 வருஷமா நான் இதை பார்த்துட்டு இருக்கேன். இந்த 56 வயசுல நான் பார்த்த அந்த அறிவுரை உங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லக்கூடாது, பட் எல்லாருக்கும் உங்ககிட்ட சொல்ற மாதிரி எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. உங்க மனசுல இருக்கிற கண்ணனை நீங்க ஃபர்ஸ்ட் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இனிமே இது வரைக்கும் ஓரளவுக்கு பண்ணிருப்பீங்க, 100% பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் கண்ணன் பத்தி சொல்லியாச்சு. இந்த படத்துல Atharvaa வோட நான் ஒரே ஒரு சீன் தான் இருந்தது, இந்த ரெண்டு சீன் தான் இருந்தது இந்த படத்துல. எனக்கு முதல் படத்துல நடிக்கிற மாதிரி நடிச்சார், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு பெரிய ஸ்டார் கூட நடிக்கிற மாதிரி இல்லை, ஒரு சின்ன ஒரு படபடப்பு இருந்தது உங்களுக்குள்ள. கான்பிடன்ஸ் அப்படிங்கிறது மனசுக்குள்ளதான் இருக்கணும், ஒர்க்ல வந்து காட்டக்கூடாது. மற்றவங்களுக்கு நாம வந்து ரொம்ப தைரியமா இருக்கோம் அப்படிங்கிறத காட்டிக்க வேண்டிய தேவையே இல்லை. அந்த ஒரு சின்ன படபடப்பு உங்களுக்கு இருந்தது. That is what making you a star. Please go ahead with it. அந்த மாஸ்க் எல்லாம் போட்டுக்க வேண்டியதில்லை, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாஸ்க் தேவையே இல்லை. ஏன்னா எல்லாம் தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. And Megha and Induja, wishing you all the best. Megha, I am so happy. ஒரு சென்னை பொண்ணு வந்து தமிழ் பேச தெரிஞ்ச பொண்ணு ஹீரோயினா இருக்கிறது. And Induja, I am learning a lot about you. I think lot of people like you. So I think ஒரு காட்டன் குர்தா அண்ட் ஜீன்ஸ் போட்டுட்டு வந்திருக்கீங்க, அதுலயே உங்களோட கான்ஃபிடன்ஸ் எனக்கு தெரியுது. I'm happy because you are not trying to prove anything to anybody. So wishing you all the best. And Sathish and RJ Balaji, success உங்களுக்கு ரொம்ப அழகா வந்திருக்கு, அது you deserve it. Risk இல்லாத சக்சஸ் உங்க ரெண்டு பேருக்கு. அதனால எங்களுக்கெல்லாம் உங்களை பார்த்தா கொஞ்சம் பொறாமையா இருக்கு. I think all heroes and producers and directors will understand. ரொம்ப ரிஸ்க் இல்ல, பட் ரிஸ்க் வேணும் உங்களுக்கு. நீங்களாம் கொஞ்சம் மனசுல கொஞ்சம் சஞ்சலப்படுத்தினாதான், பட் அதான் எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும். அப்பதான் நீங்க எங்களை இன்னும் சந்தோஷப்படுத்துவீங்க, சிரிக்க வைப்பீங்க. Samuthirakani, I am amazed at your success. கொஞ்சம் நான் இப்போ ரிக்வெஸ்ட் பண்ணேன், ஒரு இங்கிலீஷ் படத்துல நீங்க ஆக்ட் பண்ணணும்னு சொன்னாலும் இங்கிலீஷ் கத்துக்கோங்க.
So Dhananjayan and Kalaipuli Thanu sir and Rathan, of course, Arjun Reddy, my favorite film, and wishing you all the best. And Vivek, thank you so much for the compliment. Thank you. Anyway, இது வந்து யோசிச்சு பண்ணலை. So wishing the film a great success. Kannan வந்து ரொம்ப உழைச்சி பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மணிக்கு வந்து நீங்க காமிச்சிட்டீங்க இந்த ட்ரெய்லரை. ஆனா மணி சுத்தமா இந்த படத்தோட கதை என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஸோ அதனால அவரே ஏமாத்திட்டீங்க நீங்க. ஸோ அதனால அவரே கொஞ்சம் யோசிக்க வச்சிட்டீங்க. நான் சொன்னேன், மணி இதே கதை கிடையாது, கதை வேற அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஸோ சக்சஸ் அங்கேயே ஆரம்பிச்சிடுச்சு. All the best.